அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். மேல் உலகில் இருக்கின்ற ஆவிகளோடு நம்மால் பேச முடியும். இது சாத்தியமா? நிச்சயமாக நடக்கின்ற, சாத்தியமாகின்ற ஒரு செயல் என்பதை பல நூற்றாண்டுகளாக பல்வேறு ஆராய்ச்சிகளின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு நிரூபித்து இருக்கிறார். இது எப்படி? நாம் இந்த பூமியில் வாழும்போது மூன்று உடல்களை கொண்டு வாழ்கிறோம். ஒரே உடலோடு மனிதன் வாழ்வது இல்லை. இது பல பேருக்கு தெரிவதே இல்லை. மூன்று உடல்கள் என்ன? ஸ்தூல உடல், கண்ணுக்கு தெரிவது. இந்த ஸ்தூல உடலுக்குள் சூக்கும உடல், காரண உடல் என்ற ரெண்டு உடல்கள் இருக்கிறது. இவை ரெண்டுமே கண்ணுக்கு தெரியாதவை. இந்த சூக்கும உடலும் காரண உடலும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்றது. இந்த இரண்டையும் தான் ஆன்மா என்றும் ஆவி என்றும் நாம் அழைக்கிறோம். இந்த ஸ்தூல உடலை விட்டு இந்த ஆன்மாவானது ஆவியானது வெளியேறிவிட்டால் அதை மரணம் என்கிறோம். இந்த மரணத்திற்கு அப்பால் இந்த ஆன்மாவானது ஆவியானது எங்கு செல்கிறது, அது எங்கு சென்று வாழ்கிறது என்பதையெல்லாம் இன்றைய மனிதர்கள் தெரிந்து கொள்வதில் ஆர்வமோ அக்கறையோ இல்லை. இது பல்வேறு நூற்றாண்டுகளாக பல்வேறு விதமான வேதங்களில், உபநிடதங்களில், இலக்கியங்களில், மறை நூல்களில் எல்லாம் தெளிவாக கூறியிருக்கிறார். இதெல்லாம் உண்மைத்தான் என்று இந்த 2 நூற்றாண்டுகளாக மருத்துவ விஞ்ஞானிகள், ஆவி உலக விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளை கொண்டு அவை அனைத்தும் உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். சமீபமாக அமெரிக்காவில் சென்ற நூற்றாண்டில் ஒரு புதுவிதமான எலக்ட்ரானிக் கருவியை கண்டுபிடித்து ஆவி உலகில் இருக்கின்ற ஆவிகளோடு பேசும்போது அந்த ஆவி உலகத்தினுடைய ஆவிகளுடைய குரல்களை பதிவு செய்து வெளி உலகிற்கு காட்டியிருக்கிறார்கள். அப்போ மேல் உலகில் ஆவிகள் இருக்கிறது, ஆவிகள் நம்மோடு பேசுகிறது என்பது உண்மை என்பதை இந்த உலகத்திற்கு அந்த ஒலியின் மூலமாக, குரலின் மூலமாக நிரூபித்து காட்டி சென்றிருக்கிறார். சரி, நம் உடலிலிருந்து நம்ம உற்றாரோ உறவினரோ நம்முடைய குடும்ப உறுப்பினர்களோ நம்முடைய பாட்டனாரோ இல்லை பெரியப்பாவோ யாரோ நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் இறந்து போகிறார். அவருடைய சூட உடலிலிருந்து வெளியேறுகின்ற அந்த ஆன்மா ஆவியானது ஒரு 16 நாட்களுக்கு மட்டும் இந்த பூமியிலேயே அவர்கள் வாழ்ந்த வீட்டை சுற்றி, அவர்கள் வாழ்ந்த அந்த வீதியை சுற்றி, அவர்கள் வாழ்ந்த அந்த ஊரை சுற்றி அலைந்த வண்ணமாக இருக்கும் என்பதை நிரூபித்தும் இருக்கிறார்கள். 16 நாட்களுக்கு அப்பால் நாம் ஒரு சடங்கை செய்யும் போது அது மேல் உலகை நோக்கி செல்கிறது. மேல் உலகிலே ஆவி உலகம் என்ற ஒன்று உண்டு. இந்த ஆவி உலகத்தை தான் இரண்டாக ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் பிரிக்கிறார்கள். ஒன்று ஒளி உலகம், ஒன்று இருள் உலகம். இந்த ஒளி உலகத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் சொர்க்கம், புண்ணிய லோகம் என்று அழைத்தார்கள். இந்த இருள் உலகைத்தான் நரகம், பாவ உலகம் என்று நம்முடைய முன்னோர்கள் அழைத்தார்கள். ஆனா ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் ஒளி உலகம் என்றும் இருள் உலகம் என்றும் இரண்டாக பிரிக்கிறார்கள். இங்கிருந்து சென்றுகின்ற அந்த ஆன்மாவானது, ஆவியானது இந்த பூமியிலே வாழும் காலத்தில் அவர்கள் செய்த செயலின் காரணமாக ஒளி உலகத்திற்கோ இருள் உலகத்திற்கோ அனுப்பப்படுகிறார்கள். இது எப்படி? இந்த பூமியில் வாழும்பொழுது அவர்கள் நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையில் கூட துன்பத்தையே விளைவிக்காமல் நல்லதையே செய்திருந்தால், புண்ணியங்களையே சேர்த்திருந்தால் அவர்கள் ஒளி உலகத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். சரி, இந்த பூமியில் வாழும்போது கெட்டதையே நினைத்து, கெட்டதையே பேசி, கெட்டதையே செய்து ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் கெட்டதையே செய்து சுயநலத்தோடு வாழ்ந்திருந்தால் பாவங்களை அதிகமாக சேர்த்துக் கொள்கிறார்கள். இவர்கள் இருள் உலகத்திற்கு, பாவ உலகத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். இப்போ இந்த ஒளி உலகம் மூன்று நிலைகளாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள் ஆவி உலக ஆராய்ச்சியாளர். முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. அது என்ன? கீழ்நிலை, நடுநிலை, மேல்நிலை. இந்த பூமியில் வாழும்போது செய்கின்ற புண்ணிய செயல்களுக்கு ஏற்றாற் போல அவர்கள் முதல் நிலையிலோ இரண்டாம் நிலையிலோ மூன்றாம் நிலையிலோ போய் சேர்கிறார்கள். அங்கு குறிப்பிட்ட காலங்கள் அவர்கள் வாழ்கிறார்கள். முதல் நிலையிலிருந்து, அடிநிலையிலிருந்து நடுநிலைக்கு உயர்த்தப்பட்டு நடுநிலையிலிருந்து உச்சநிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அதுக்கு சில குறிப்பிட்ட மாதங்கள், குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆகிறது. உச்சநிலைக்கு வந்த அந்த ஒளி உலக ஆன்மாக்கள் மறுபடியும் பூமியை நோக்கி மறுபிறப்பிற்கு வருகிறது. இதே போல பாவங்களை செய்து வாழ்ந்தவர்கள் இருள் உலகிலே அவர்கள் கீழ்நிலை, நடுநிலை, மேல்நிலை என்ற மூன்று நிலைகளுக்கு தகுந்தாற் போல் பிரிக்கப்படுகிறார்கள், பாவ காரியங்களுக்கு ஏற்றாற் போல. இந்த நிலைகளில் அவர்கள் பல இன்னல்களை, துன்பங்களை, தண்டனைகளை அனுபவித்த பிற்பாடு படிப்படியாக உயர்த்தப்பட்டு அவர்கள் மேல்நிலைக்கு இருள் உலகிலே வந்த பின் மறுபடியும் அவர்கள் ஒளி உலகிற்கு வரப்பட்டு அங்கிருந்து பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். இந்த இடைப்பட்ட காலங்கள் இருக்கிறது அல்லவா, பூமிக்கு திரும்பி வருகின்ற காலங்கள், அந்த இடைப்பட்ட மேலுலகில் வாழ்கின்ற ஒளி உலகத்திலும் சரி இருள் உலகத்திலும் சரி இருக்கின்ற ஆன்மாக்களோடு ஆவிகளோடு நம்மால் பேச முடியும். இது எப்படி சாத்தியம்? பேசி வருகிறார்கள். இந்த உலகில் உள்ள எல்லா நாட்டிலும் எல்லா ஊர்களிலும் ஆவிகளோடு பேசுகின்ற அற்புதமான திறமை கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீடியம் என்று பெயர். இந்த மீடியம் மூலமாக நாம் நம்முடைய குடும்பத்தில் யாராவது இறந்து போயிருந்தால் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அவர்கள் வாழ்ந்திருக்கின்ற அந்த ஒளி உலகத்திலோ இருள் உலகத்திலோ அந்த ஆன்மாக்களோடு ஆவிகளோடு நம்மால் தொடர்பு கொண்டு பேச முடியும். அப்படி பேசுவதால் என்ன நமக்கு நன்மை?
அவர்கள் நம் குடும்பத்திற்கு வரப்போகின்ற இக்கட்டான சூழ்நிலைகளை, துன்பங்களை, கெடுதல்களை, தீய காரியங்களை, விபத்துக்களை, உடலுக்கு வரப்போகின்ற நோய்களை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அதுதான் அதில் இருக்கின்ற விசேஷம். நாம் அடுத்து என்னென்ன காரியங்களை செய்தால் நம் வாழ்க்கை தரம் உயரும், நாம் எப்படியெல்லாம் இந்த பூமியில் இனி வாழ வேண்டும், நான் அங்கு வந்து எப்படியெல்லாம் துன்பப்படுகிறேன், நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழாதீர்கள், இனிமேல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஒளி உலகத்திற்கு வருவதற்கு வழிகளை தேடிக்கொண்டுங்கள் என்ற ஆலோசனைகளை, அறிவுரைகளை அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள். நம் குடும்பத்தில் நடக்கப் போகின்ற நல்ல நிகழ்வுகளை எடுத்து கூறுகிறார்கள். பல்வேறு விதமாக நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய குடும்ப உறவினர்களுக்கும் அவர்கள் நல்லதையே செய்கிறார்கள். அப்போ அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்களுக்கு இருக்கின்ற குறைகளை, கவலைகளை, வேதனைகளை, இன்னல்களை, துன்பங்களை, கஷ்டங்களை அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் நாம் அவர்களை அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க முடியும் என்பதையும் கூறுகிறார்கள். நாம் அதை செய்யும் பொழுது அவர்கள் அந்த இன்னல்களிலிருந்து விடுபடும் போது நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு, நம்ம குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக எந்த விதமான செய்வினை, ஏவல், கெடுதல் போன்றவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார்கள். நம்மை ஏமாற்ற வேண்டும் என்று வருபவர்களை விலகச் செய்கிறார்கள். நம்மை விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு வருகிறார்கள். இதையெல்லாம் ஒரு தெய்வங்கள் செய்வது போல அவர்கள் நமக்கு செய்து வருகிறார்கள். அதனாலாவது நாம் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேச வேண்டும் அல்லவா? ஏதோ தெரியாத ஜோசியர்களிடம் போய் நம்ம எதிர்காலத்தை கேட்கிறோம், அது 100% நடப்பதில்லை. ஏதோ தெரியாதவர்கள் குறி போய் கேட்கிறோம், அது 100% நடப்பதே இல்லை. ஏதோ நமக்கு தெரியாதவர்கள் கூறுகின்ற, அறியாதவர்கள் கூறுகின்ற, அறியாமையில் கூறுகின்ற பரிகாரங்களை செய்கிறோம், அது நமக்கு நிறைவேறுவது இல்லை. இது எல்லாம் ஏமாற்று வித்தைகள் தான்.
ஏமாறுபவர்களாக இருப்பவர்கள் வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். ஆனால் நம்மோடு பல ஆண்டுகள் வாழ்ந்த நம்முடைய உறவினர்கள், இரத்த சம்பந்தமானவர்கள் மேலே இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டு நாம் பேசினால் அவர்கள் கூறுகின்ற எல்லா விதமான உண்மைகளும் 100% நிறைவேறுகிறது என்பதை இவ்வுலகம் பலவிதமான நிரூபணங்களின் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். அப்ப அவர்களோடு நேரடியாக நாம் தொடர்பு கொண்டு பேச முடியுமா? முடியும். ஆனால் அதற்கு மீடியத்தின் மூலமாக தான் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். இருள் உலகில் இருப்பவர்களோடு தொடர்பு கொள்வது அவ்வளவு சாதாரணமாக விஷயம் அல்ல. ஆனால் ஒளி உலகில் இருப்பவர்களோடு நம்மால் தொடர்பு கொள்ள முடியும். அதில் நமக்கு வழி காட்டுகின்ற ஆன்மாக்கள் இருக்கிறது. இந்த வழி காட்டுகின்ற ஆன்மாக்களை நாம் தொடர்பு கொண்டால் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒளி உலகிலே எந்த நிலைகளில் இருக்கிறார்கள் என்று போய் தேடி கண்டுபிடித்து அவர்களை நம்மோடு பேச வைக்கின்ற செயலை அந்த வழிகாட்டும் ஆன்மாக்கள் நமக்கு செய்கிறது. இருள் உலகில் இருக்கின்ற ஆன்மாக்களோடு தொடர்பு கொள்ள நினைத்தால் இந்த வழிகாட்டும் ஆன்மாக்கள் போய் இருள் உலகில் இருப்பவர்களோடு தொடர்பு கொண்டு நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலை மட்டும் கேட்டு நமக்கு அந்த வழிகாட்டும் ஆன்மாக்கள் கூறுகிறது. நேரடியாக இருள் உலகில் இருக்கின்ற ஆன்மாக்களோடு நாம் பேச முடியாது. ஆக இறந்து போன உங்க குடும்பத்தில் இறந்து போனவர்கள் 1 மாதமோ 2 மாதமோ 6 மாதமோ 1 வருடங்களோ ஆகியிருந்தால் கூட அவர்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசினால் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கிறது. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கிறது. அவர்களுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருந்து வருகிறது. இதனால் குடும்பம் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ முடியும். இதற்கெல்லாம் பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. விருப்பம் இருப்பவர்கள் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆவி உலகில் இருக்கின்ற ஆவிகளோடு, நம்முடைய குடும்ப ஆவிகளோடு நாம் தொடர்பு கொண்டு பேசுவது நமக்கு எல்லா விதத்திலும் நன்மையே விளைவிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.